பிரேஸ்ரால் வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, அதாவது அதாவது நம்ம நீர்க்கடுப்பு நேரத்தில், இந்த கோடை வெயில் நேரத்தில் சரீரத்தில் உஷ்ணம் அதிகமாக இருந்தால் புதினா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடியோ ரெண்டு கைப்பிடியோ புதினா எடுத்துக்கோங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. புதினாவை பூரா தேவையான அளவு புதினா எடுத்துக்கிட்டேன். இது ஆமாம், என்ன செய்யணும்னா கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி மையாக அரைக்கணும். அரைச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை கடைசி புளிஞ்சு உள்ளே போடக்கூடாது, விதை அடித்தா கசப்பாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தை அரைச்சி முடித்து வடிகட்டிட்டு புளிஞ்சு விட்டுட்டு இந்த செவனப்பை ஒரு டம்ளர் ஊற்றி அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. கூலிங்காக கொஞ்சம் லேசாக கூலிங் குறைஞ்ச போல் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் யூரின் ஃப்ரீயாக போகும். நீர்க்கடுப்பு இல்லாமல் வேதனை இல்லாமல் போகும். செஞ்சு பாருங்கள். இந்த புதினாவை மையாக அரைச்சாச்சு. அரைச்சி இந்த எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டு செவனத்தை போட்டு குடித்தா இது ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாருங்கள். ரெண்டு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் செவனப்பை ஊற்றி கப்புன்னு ஒரு டம்ளர் முந்நூறு மில்லி அடிச்சிட்டேன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் நீர் கடுப்பு சரியாகும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you.